2024 நாடாளுமன்ற தேர்தல் களம் விறுவிறுப்பான கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் மீன்பிடி தொழிலை வாழ்வாதாரமாக கொண்டுள்ள மீனவ மக்களின் கோரிக்கைகள் என்ன, அவர்களின் வாக்கு யாருக்கு என்பது குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
சென்னையில் தொழில்நுட்பத்துறை மற்றும் ஆட்டோமொபைல் துறைக்கு அடுத்தபடியாக மீன்பிடி தொழிலே அதிக வருமானம் ஈட்டி வருவதாக கூறப்படும் நிலையில் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக திமுக அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என மீனவர் சங்கங்கள் குற்றம் சாட்டி வருகின்றன. புரட்சித் தலைவி அம்மாவின் ஆட்சி காலத்தில் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு மீனவர்களுக்கு மானிய டீசல் வழங்கும் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை உருவாக்கி மீனவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு அயராது உழைத்து வந்தார். ஆனால் விளம்பர திமுக ஆட்சியில் மீனவர்களின் நலன்களை மேம்படுத்துவதற்காக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. திமுக அரசு வாக்குறுதியில் 1800 லிட்டர் மானிய டீசலை 2000 லிட்டராக உயர்த்தி வழங்குவதாக தெரிவித்த அறிவிப்பை நிறைவேற்றாமல் தொடர்ந்து வஞ்சித்து வருவதாக மீனவர்கள் தங்களது வேதனையை வெளிப்படுத்துகின்றனர். குறிப்பாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வடசென்னை தொகுதியில் திமுக வேட்பாளராக களமிறங்கிய Kalanithi Veerasamy மீனவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதாக வாக்குறுதி அளித்து வெற்றி பெற்ற அவர் மீனவர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என மீனவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
2000 லிட்டர் நான் உங்களுக்கு வந்து மானிய டீசல் கொடுக்குறோன்னு வாக்குறுதி கொடுத்தாங்க. இன்றைக்கி வரல 1800 தான் நான் வாங்கின்னு இருக்கோம். ஒரு 7 மாதம் முன்னால் 100 லிட்டர் நாங்கள் கொடுக்குறோன்னு அனௌன்ஸ் பண்ணார் முதலமைச்சர். இன்றைக்கி வர 7 மாதம் ஆகிப்போச்சு. அந்த 100 லிட்டரும் இல்லை, 1 லிட்டரு கூட ஏற்றி இது வரல கொடுக்கல.
மீனவர்களின் வாழ்வாதார பிரச்சனையாக உள்ள மீன்பிடி தடைக்காலத்தை ஏப்ரல், மே, ஜூன் ஆகிய காலத்தை மாற்றி அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய காலங்களுக்கு மாற்றியமைக்க வேண்டும் என மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோடை காலங்களில் மீன்பிடிக்கச் செல்ல தடை விதிப்பதன் காரணமாக தங்களது குழந்தைகளின் படிப்பு செலவினை கூட பூர்த்தி செய்ய முடியவில்லை என மீனவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
செப்டம்பர், அக்டோபர், நவம்பரில் 3 மாதத்தில் அந்த மழை காலம், புயல் காலத்தில் இது வந்து பருவ காலத்தை அந்த மீன் தடை காலத்தை மாற்றுங்க, எங்களுக்கு ஏப்ரல், மே, ஜூனில் தேவை கிடையாது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தேவையில்லைன்னு ஹைகோர்ட்லேயும் கேஸு போட்டு இருக்கிறோம். ஹைகோர்ட்டில் கேஸு இருந்துன்னு இருக்குது. ஆனால் இன்றைக்கி வரல இந்த தமிழ்நாடு அரசோ மத்திய அரசோ என்ன ஒன்றும் கோர்ட்டில் அப்படியே மெத்தனமாக.
ஆழ்கடலில் இருந்து தமிழர்கள் பிடித்து வரும் மீன்களை தமிழகத்திலேயே ஏற்றுமதி செய்வதற்கான வசதிகளை மேம்படுத்தி தர வேண்டும் என கோரிக்கை விடுக்கும் மீனவர்கள் மிக்ஜாம் புயலின் போது பாதிக்கப்பட்ட படகுகளுக்கு 7.5 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்குவதாக கூறி முழு தொகையையும் வழங்காமல் குறைவான தொகையை மட்டுமே தமிழக அரசு வழங்கியுள்ளதாகவும் மீனவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
முழுவதும் சேதமடைந்த விசைப்படகுகளுக்கு 7.5 லட்சம் அப்படின்னு அறிவித்தார். ஆனால் அந்த 23 போட்டுக்குமே அந்த பணம் முழுசாக வந்து சேரலை. அது சம்மந்தமாக நாங்கள் பல கட்டமாக நாங்கள் முதல் ஐயாக்கும் அதே மாதிரி மீன்வளத்துறை அமைச்சர் அதிகாரிகளுக்கும் மனு கொடுத்துருக்கோம். பார்க்குறோம் பார்க்குறோம் சொல்கிறாங்க. அதுவும் இன்னைக்கு வரைக்கும் எதுவுமே கொடுக்கல. அதையும் கொடுக்கணும்னு எங்கள் கோரிக்கையாக இருக்குது.
பல ஆண்டுகளாக மீனவர்களின் கோரிக்கையை நிறைவேற்றித் தருவதாக கூறி தங்களை ஏமாற்றும் வேலையிலேயே திமுக அரசு ஈடுபட்டு வருவதாகவும் அவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மீனவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றும் கட்சிக்கும் அதை சார்ந்த வேட்பாளர்களுக்குமே வாக்களிக்க உள்ளதாக மீனவர் சங்க நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர்.